நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே அறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றே துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற தொடர் பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது இரத்த அழுத்த நோய், நீரிழிவு நோய் அப்படின்னு சொல்கிற DIABETIES நோய் முதலிய நோய்கள் நீங்குவதற்கும், மூர்ச்சை நெயில நோயிலிருந்து எழுவதற்கும், COMA வில் இருக்கிறவங்க ரிலீவாகி வர்றதுக்கும் ஓத வேண்டிய பதிகம். இந்த காலத்தில் போதைப் பொருள்களுக்கு அடிமையாகி இருக்கிறவங்க, மீள இயலாமல் இருக்கிறவங்களும் அவங்களை மீட்டு எடுப்பதற்காகவும் ஓத வேண்டிய பதிகம். இந்த பதிகத்தை பாடினவர் திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர் திருச்சிக்கு பக்கத்தில் இருக்க திருப்பாச்சிலாசிராமம் அப்படிங்கிற ஊருக்கு வந்திருந்தார். அப்போது அங்கே இருந்த மன்னன் மழவனுடைய மகளுக்கு முயலகன் அப்படிங்கிற ஒரு கொடிய வலிப்பு நோய் வந்து அவள் அதில் தவிச்சுக்கிட்டு இருந்தாள். மன்னன் திருஞான சம்பந்தர்கிட்ட வந்து அவர் அருள் பண்ணி அந்த நோயை நீக்கி கொடுக்குமாறு வேண்டிக்கிட்டார். திருஞான சம்பந்தரும் இறைவனை வேண்டி இந்த பதிகத்தை பாடி அந்த நோயை முற்றிலும் குணம் ஆக செஞ்சார். எனவே இந்த பதிகத்தை படித்திட பெண்களுக்கு உண்டாகிற நோய்கள், தீராத நோய்கள் எல்லாம் தீர்த்து வைக்கும் சிறப்பு உடையது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் முடக்கவாதம், பிடிப்பு, வலிப்பு, நரம்பு பாதிப்பு, வாத ரோகம், இரத்த அழுத்த நோய், சக்கரை நோய், மூர்ச்சை நோயிலிருந்து எழுவதற்கும் போதைப்பொருள் அடிமையிலிருந்து மீள்வதற்கும் இந்த பதிகத்தை பாடி அருள் பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்பிக்கையோட இறைவனை வேண்டி பாடணும்னா கண்டிப்பாக இறைவன் நமக்கு அருள் செய்வார். பதிகம் பாடப்பட்ட ஸ்தலம் வந்து திருப்பாச்சிலாசிராமம். இறைவருடைய பேர் வந்து மாற்றறி வரதர். அம்மையுடைய பேர் வந்து பாலசுந்தரி. நான் மீண்டும் சொல்லிக்கிறேன், திருவாசகமும் தேவாரமும் எல்லாமே பண்ணோடையும் ராகத்தோடையும் தான் பாட வேண்டும் அப்படிங்கிற முறை இருந்தாலும் ராகத்தோட பாடத் தெரியாத மக்களுக்கும் பண்ணோட பாடத் தெரியாத மக்களுக்கும் கடைக்கோடி மக்களுக்கும் திருமுறைகளும் தேவாரமும் போய் சேரணும் அப்படிங்கிற எண்ணத்தோடையும் இந்த பதிகங்களை அவங்களும் படித்து அவங்களுக்கு இருக்கிற துன்பங்கள்லேருந்து மீண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இதை பாடி கொடுக்காம படித்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தப்பு அப்படின்னு நினைக்கிறவங்க மன்னித்து அருள வேண்டுகிறேன். பதிகத்துக்கு போகலாம். துணிவளர் திங்கள் துலங்கி விளங்க சுடர்ச்சடை சுற்றி முடித்து பணிவளர் கொள்கையர் பாரிடம் சூழ ஆரிடமும் பழித்தேர்வர் அணிவளர் கோலம் எல்லாம் செய்து பாச்சில் ஆச்சிராமத்து உரைகின்ற மணிவளர் கண்டரோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே. கலைப்புனை மானுரி தோளுடை ஆடை கனல் சுடரால் இவர் கண்கள் தலையண்ணி சென்னியர் தாரணி மார்பர் தம்மடிகள் இவர் என்ன அலைப்புனல் பூம்பொழில் சூழ்ந்த அமர்பாச்சிலா சிராமத்து உரைகின்ற இலைப்புனை வேலரோ ஏழையை வாட இடர் செய்வதோ இவர் ஈடே. வெஞ்சுடர் ஆடுவர் துஞ்சு இருள் மாலை வேண்டுவர் பூண்பதும் வெண்ணூல் நஞ்சு அடை கண்டர் நெஞ்சு இடமாக நண்ணுவர் நம்மை நயந்து மஞ்ச அடைமாளிகை சூழ்தரு பாச்சிலாச்சிராமத்து உரைகின்ற செஞ்சுடர் வண்ணரோ பைநொடி வாட சிதை செய்வதோ இவர் சீரே. கணமலர் கொன்றை அலங்கல் இலங்க கனல்தரு தூமதி கன்னி புனமலர் மாலை அணிந்து அழகு ஆய புனிதர் கொல் ஆம் இவரென்ன வனம்மலி வன்பொழில் சூழ்தரு பாச்சிலாச்சிராமத்து உரைகின்ற மணம்மலி மைந்தரோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே. மாந்தர் தம்பால் நறுநெய் மகிழ்ந்து ஆடி வளர்சடைமேல் புனல் வைத்து மோந்தை முழா குழல் தாளம் ஓர்வினை முதிர ஓர் வாய்மூறிப் பாடி ஆந்தை விழி சிறு பூதத்தர் பாச்சிலாச்சிராமத்து உரைகின்ற சாந்தனி மார்பரோ தையலை வாட சதுர் செய்வதோ இவர் சார்வே. நீறு மெய்ப்பூசி நிறைச்சடை தாழ நெற்றிக் கண்ணால் உற்று நோக்கி ஆறு அது சூடி ஆடு அரவு ஆட்டி ஐவிரல் கோவண ஆடை பால்தரு மேனியர் பூதத்தர் பாச்சிலாச்சிராமத்து உரைகின்ற ஏரது ஏரியர் ஏழையை வாட இடர் செய்வதோ இவர் ஈடே. பொங்க இளநாகம் ஏர் ஏக வடத்தோடு ஆமை வெண்ணூல் புனைக்கொன்றை கொங்கு இளமாலை புனைந்து அழகு ஆய குழகர்கொல் ஆம் இவர் என்ன அங்கு இளமங்கை ஒரு பங்கினார் பாச்சிலாச்சிராமத்து உறைகின்ற சங்கு ஒளி வண்ணரோ தாழ்குழல் வாட சதிர் செய்வதோ இவர் சார்வே. ஏவலத்தால் விசயர்க்கு அருள் செய்து இராவணனை ஈடழித்து மூவரிலும் முதலாய் நடுவாய் மூர்த்தியை அன்று மொழியால் யாவர்களும் பரவும் எழில் பாச்சிலாச்சிராமத்து உறைகின்ற தேவர்கள் தேவரோ சேயிழை வாட சிதை செய்வதோ இவர் சேர்வே. மேலது நான்முகன் எய்தியது இல்லை கீழது சேவடி தன்னை நீலது வண்ணமும் எய்தியது இல்லை என இவர் நின்றதும் அல்லால் ஆலது மாமதி தொய்பொழில் பாச்சிலாச்சிராமத்து உறைகின்ற பாலது வண்ணரோ பைந்தொடி வாட பழி செய்வதோ இவர் பண்பே. நாணொடு கூடிய சாயினரேனும் நகுவர் இவர் இருபோதும் ஊனொடு கூடிய உட்கும் நகையார் உரைகள் அவை கொளவேண்டா ஆணொடு பெண் வடிவு ஆயினர் பாச்சிலாச்சிராமத்து உறைகின்ற பூநெடு மார்பரோ பூங்கொடி வாட புனை செய்வதோ இவர் பொற்பே. அகம்மலி அன்போடும் தொண்டர் வணங்க ஆச்சிராமத்து உறைகின்ற புகைமலி மாலை புனைந்து அழகு ஆய புனிதர்க்கெல்லாம் இவர் என்ன நகைமலி தண்பொழில் சூழ்தரு காழி நற்றமிழ் ஞானசம்பந்தன் தகைமலி தண்தமிழ் கொண்டு இவை ஏத்த சாரகிலா வினை தானே. திருச்சிற்றம்பலம். மக்கள் எல்லாருக்குமே பெண்களுக்கு எந்த விதமான நோய்கள் இருந்தாலும் இந்த பதிகத்தை படித்து மனதார இறைவன் அருள் செய்வான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த பதிகத்தை ஒரு நாற்பத்தெட்டு நாட்களுக்கு ஒரு மண்டலம் கணக்கில் தொடர்ந்து படிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா இருக்கிற நோய் இறைவன் கண்டிப்பாக தீர்த்து அருள் செய்வான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.